மாமா,
ஏண்டாப்பா?
எப்படியோ நான் நினைச்ச மாதிரியே அந்த ராணிய என் வலையில விள வச்சிட்டேன்.
சரி. டே மாப்பிள, எனக்கு தெரிஞ்ச ஒரு உண்மை மட்டும் சொல்கிறேன். பாவத்திலையும் பெரிய பாவம் பெண்களுக்கு செய்கிற துரோகம் தான். அதை பாவத்தை எங்கே போனாலும் தீர்க்க முடியாது. நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு.
சே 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 சே, உன் புராணத்தை நிறுத்துறியா? மாமா, உன்கிட்ட பிடிக்காத இந்த அட்வைஸ் பண்றது தான். மாமா, போனா கிடைக்காதது வாய்ப்பு மட்டும்தான். பொண்ணுங்களை அனுபவிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா இந்த பாவம் பரிதாபம் இதெல்லாம் பார்க்கவே கூடாது. கிடைக்கும் போதே பயன்படுத்திக்கணும். மாமா, அதெல்லாம் போகட்டும். இந்த பொண்ணுங்களுக்கு எங்கெங்க தொட்டா உணர்ச்சி வரும்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
ஏண்டா இதெல்லாம் என்கிட்ட கேட்குற கேள்வியா? கேட்குற நான் தான் ஒன்றா
மாமா, ரொம்ப ஓவரா பண்ணாத. இதுக்கெல்லாம் உன்கிட்ட கேட்டால் மட்டும்தான் கரெக்டான விளக்கம் வரும்னு எனக்கு தெரியும். இப்போ சொல்ல முடியுமா முடியாதா?
சொல்லலைன்னா விடவா போற, சொல்லி தொலைக்கிறேன். அதாவது காமசூத்ரா புத்தகத்தில் எட்டாவது அத்தியாயத்தில் பதினாறாவது பேராவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு பெண்ணுடைய பின்பக்க காது பகுதியில் ஒரு ஆணுடைய மூச்சு காத்து படும்போது ஏற்படும் பாரு ஒரு உணர்ச்சி. ஒன்று, கொஞ்சம் தூரவே தள்ளி நில்லு. ரெண்டாவது, ஒரு ஆணுடைய நான்கு விரலும் ஒரு பெண்ணுடைய இடுப்பு பகுதியை தடவும் போது ம் அது ரெண்டு. மூணாவது, ஒரு ஆணுடைய கட்ட விரல் பகுதி ஒரு பெண்ணுடைய கெண்டைக்காலனுடைய பின்பகுதியை தடவும் போது வேண்டாம், இதுக்கு மேல நான் சொல்லலை. கடவுளே, அந்த பொண்ணை நீ தான் காப்பாற்றணும். நான் வரேன்.
சார், இந்த மாசம் வட்டி வரவு இருபத்தி நாலாயிரம் ரூபா. அப்புறம்
அப்புறம் அந்த நோட்டை கொண்டா. இந்த கணக்கை அப்புறம் பார்த்துக்கலாம். இப்ப வேற கணக்கை பார்க்கலாமா?
ஐயோ விடுங்க, யாராவது பார்க்க போறாங்க. என்ன இதெல்லாம்?
ஏ, இப்ப என்ன நடந்து போச்சு? ஒன்னு நான் லவ் பண்றேன், என்ன நீ லவ் பண்ற. ஏண்டி லவ் பண்ணும்போது இதெல்லாம் பண்ணாம வேற என்ன பண்ணுவாங்களாம்?
ம், நீங்க அசால்ட்டா சொல்லிட்டீங்க. பொம்பளைனா கொஞ்சம் பொறுமையா இருக்க வேண்டாமா? இங்க பாருங்க, எங்க அண்ணன் என் மேல எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காரு தெரியுமா? உங்களை லவ் பண்ற விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா நிச்சயமா எங்க அண்ணாவால தாங்க முடியாது. இதெல்லாம் அப்புறமா வச்சுக்கலாமே.
எப்ப பாரு அண்ணே அண்ணே. இந்த அண்ணனை தவிர வேற எதுவுமே உனக்கு தெரியாதா?
ஆக மொத்தத்துல எனக்கு நல்லா ஒண்ணு புரியுது, நீ என்ன சுத்தமா நம்பல, அப்படித்தானே?
ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, நான் உங்களை நம்புறேன். ஆரம்பத்துல நான் இங்க வேலைக்கு தான் வந்தேன். வந்த இடத்துல இப்படி அசிங்கமா நடந்துட்டா நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க. நான் உங்களோட நல்ல மனசை மட்டும்தான் விரும்புறேன். இங்க பாருங்க, சொல்றேன்னு கோச்சிக்க வேண்டாம். இந்த மாதிரி விஷயம்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் வச்சுக்கலாமே, ப்ளீஸ். ம் என் தங்கத்துக்கு உடனே என் மேல கோவம் வந்துருச்சா அப்படின்ட்டு.
ஒரு நிமிஷம் இரு. இதோ பாரு, நீ என்ன எப்ப நம்பலன்னு சொன்னியோ இப்போ ஊன்னு சொல்லு. உன் கழுத்துல நான் இந்த தாலியை கட்டுறேன். இதோ பாரு, இது வரைக்கும் நான் எந்த பொண்ணையும் ஏறு எடுத்து கூட பார்த்தது கிடையாது. எப்போ உன்னை முத முத பார்த்தனோ அப்போவே என் மனசை உன்கிட்ட பறி கொடுத்துட்டேன். இங்க பாரு ராணி, இப்பெல்லாம் நைட்ல படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது. ஓ ஞாபகம் தான் வருது. எனக்கு கல்யாணம்னு ஒன்று நடந்தா அது உன் கூட மட்டும்தான். இல்லைனா சத்தியமா சொல்றேன், நான் செத்தே போயிருவேன்.
சாரிங்க, இங்க பாருங்க, நான் உங்க மேல உசிரியே வச்சிருக்கேன், புரியுதா?
டேய் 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 மாப்பிள்ள, என்னடா இது?
மாமா நீங்க எப்போ வந்தீங்க?
நீ இடுப்ப தடவும் போதே நான் வந்துட்டேன்டா.
சை கருமலாம், இந்த ஆளு பெரிய மனுஷனாகி போயிட்டுன்னு தவிர கொஞ்சம் கூட அந்த விவஸ்தை மயிரே கிடையாது. சிவ பூஜையில கரடி நுழைஞ்ச மாதிரி நுழைஞ்சு காரியத்தையே கெடுத்துட்டான். மாமா என்ன விஷயமா வந்து தொலைஞ்ச சொல்லு.
ஒன்றும் இல்லை, சும்மா தான் வந்தேன். உன்னை பார்த்தா எனக்கு பாவமாக இருக்குதுங்க. நடக்கிற காரியமே வேற மாதிரி இருக்குது. நான் கிளம்பிக்கிறேன். அம்மா, கற்பு ரொம்ப பத்திரம்.
ராணி, அந்த ஆளுக்கு கண்ணே தெரியாது, அந்த ஆள் கிடக்கிறாரு விட்டுரு. ஆமா நம்ம எதில் விட்டோம்?
சி, அது வந்து இடுப்பு தடவுனீங்கல்ல, அதுல இருந்து விட்டு போங்க.
கள்ளி இதுல மட்டும் கரெக்டா இருப்ப. ராணி, ஓ உதடு இருக்கே உதடு, அது எப்படி இருக்கு தெரியுமா? இந்த பன்னீர் ரோஸ் இதழ் மாதிரி சும்மா பல பலன்னு இருக்கு. அதை அப்படியே கடிச்சு சாப்பிட்டுமா?
தீன் தனகதி.